எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 50th day complete ஆகிடுச்சிங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video. இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வோட video. Actor Surya வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெஃப்ட், அதாவது வேலை செய்கிற வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்மணி சுலோச்சனான்றவங்க வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி ஃபண்டு என்ற ஒரு திட்டத்தை பிளானை வந்து போட்டு காயின் தரேன் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி 5000 ருபீஸ் மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும், காயின் உங்களுக்கு கோல்டு காயின் ஃப்ரீன்னு சொல்லிட்டு 600 காயின்ஸ் வாங்கி வச்சு நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, கொடுத்து நம்ப வச்சுருக்காங்க. Actor Surya வீட்டில் வேலை செய்கிற ஒரு இவங்க வந்து இந்த வேலை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. சொகுசான வாழ்க்கை, சொகுசான பயணம், நாமளும் வந்து முன்னேறணும், சீக்கிரமாக பிஸ்னஸை டெவலப் பண்ணி பெரிய லெவலில் நம்ம வளரணுன்றதுக்காக இந்த பிளானை பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு அவேர்னஸ் video நான் ஏன் க்ரியேட் பண்ணுறேன்னா, யார் பெரிய பெரிய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு தான் ஒரு மெம்பரை வந்து வேலைக்கு சேர்க்குறாங்க. அவங்க நேர் வழியில் நேர் பாதையில் போனாங்கன்னா யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. இவங்க பண்ணுற ஒரு சின்ன விஷயத்தால் எல்லாருக்கும் எல்லாருக்கும் கெட்ட பேர் வருது இல்லைங்களா? ஸோ பாலில் மில்கில் ஒரு துளி விஷம் இருந்தாலும் இந்த பாலே ஃபுல்லாக வந்து விஷம்தான், அதை மாற்ற முடியாது. ஸோ அதை பிரித்து எடுக்க முடியுங்களா? முடியாது இல்லைங்களா? அதை அப்படியே நம்ம விட்டுடணும், இந்த பாலே தூக்கி தூர ஊற்றிடணும், அதுதான் உண்மை. ஸோ நிறைய பெரிய ஆக்ட்ரஸ் வீட்டிலலாம் இந்த மாதிரி வேலைக்காரங்க வைக்க இந்த மாதிரி ஒரு சிலவங்க பண்ணுறதுனால நம்பிக்கையாக வச்சு அவங்க வேலைக்கு வைப்பாங்களா? ஸோ Actor ரஜினிகாந்த் சார் வீட்லேயும் இந்த விஷயம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ஓகே, அது ஓகே ஆயிடுச்சு. அடுத்தது Actor Surya வீட்லேயும் இந்த மாதிரி சென்னை டி நகரில் இருக்க வீட்டில் சுலோச்சனா என்ற வேலைக்காரையும் இந்த மாதிரி வேலை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, Actor Surya வுக்கு பாதுகாப்பாக இருந்த ஒருத்தர் அந்தோணி, அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஏமாந்துருக்கிறாரு. அந்த வேலைக்காரர்கிட்ட அவங்க மனைவியோட ஜுவல்லர்ஸ்லாம் விற்று அவங்களும் காயின் வாங்கி ஏமாந்து போயிருக்காரு. Surya வுக்கு பாதுகாப்பாக இருக்கிற பாதுகாவலர் அந்தோணி அவரும் ஏமாந்துருக்கிறாரு. தென் அந்த வீட்டில் வேலைக்காரி அவங்களுக்கும் விற்பனை பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ எங்கெல்லாம் வந்து சுற்றி சுற்றி வந்து அவங்க ஏமாந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஸோ நிறைய இடத்துல வந்து இந்த மோசடி நடந்திருக்கு, இந்த ஸ்கேம் நடந்திருக்கு. அதனால் ரொம்ப அவேர்னஸோட விழிப்புணர்வோடு இருங்க. எல்லாரோட Actor ஆக்ட்ரஸ் இவங்க 2 பேர் வீட்லேயும் பாதுகாப்பாக இருக்கணும், நேர் வழியில் நேர் பாதையில் போகணுன்னு தான் சில பேர் நம்பிக்கையான ஆட்களை வைக்கிறாங்க. ஒரு சிலவங்க பண்ணுறதுனால எல்லாருக்கும் இந்த கெட்ட பேர் வருது. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க சுத்தமாக. ஏன் வந்து இந்த வீடியோவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, ஒரு ஆக்டர்ஸ், எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் அவர் Surya, அவங்க வீட்டிலே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது நாம் எவ்வளோ அலர்ட்டாக இருக்கணும். ஸோ ப்ளீஸ் மக்களே உஷாராக இருங்க. ஏன்னா பாதுகாப்பு கொடுக்குற பாதுகாவலரே வந்து பார்த்திங்கன்னா அந்தோணின்றவர் அந்த வீட்டு வேலைக்காரங்களோட அந்த காயின் வாங்கி இந்த தீபாவளி திட்டம் அந்த இதை வந்து காயினை வாங்கி ஏமாந்துருக்காங்க. ஸோ இதேமாரி நிறைய இடத்துல ஏமாற்றிருக்காங்க. நியூஸ் ரியலாக வந்ததுங்க, பாலிமர் நியூஸில் வந்தது. இந்த விஷயம் நான் ஏன் வந்து இந்த அவேர்னஸ் video போட்டுறேன்னா, விழிப்புணர்வு video. ப்ளீஸ் என்னோடய ஆடியன்ஸ் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. 211 மெம்பர்ஸ் என்னோடய ஆடியன்ஸ், அவங்களுக்காக நான் அந்த விழிப்புணர்வோட இந்த video வந்து share பண்ணுறேன். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. subscribe பண்ணுங்கள், பண்ணவங்க விட்டுருங்க, பண்ணாதவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணவங்க unsubscribe ஆகிடும், அதனால தான் வந்து பண்ணவங்க விட்டுருங்க. பண்ணாதவங்க subscribe பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய வீடியோஸ் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். See later guys. உங்கள் சுகன்யா.